Cook with Comali season ஃபைவோட இந்த வார ப்ரோமோவில் மணிமேகலையை கலாய்த்த ராமர் அண்ட் புகழ் மொத்தமாக வன்மையை கக்கிற பிரியங்காவினுடைய விழுதுகள். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக குக் வித் கோமாளி ஷோ பார்த்தீங்கன்னா தமிழக மக்கள் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் வசிக்கிற தமிழ் மக்களாலையுமே பார்த்தீங்கன்னா அதிகமாக கொண்டாடப்படுற ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. சனியன் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் எந்த ஒரு கவலையுமே இல்லாமல் மக்கள் பார்த்தீங்கன்னா வயிறு குலுங்க சிரித்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியினுடைய முதல் அண்டு ரெண்டாவது சீசன் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றுச்சு. இதுக்கு மொத்த காரணமும் அந்த சிரிப்பலை தான். ஆனால் இப்போ இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா மொத்தமாக தன்னுடைய சுய நிலைமையே இழந்து நிற்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். போன வார சனிக்கிழமை மணிமேகலை குக்கு வித் கோமாளி ஷோவை விட்டு நான் விலகிட்டேன் அப்படிங்கிற மாதிரியா ஒரு வீடியோ போட்டது. அண்ட் அதுக்கப்புறமா நடந்த சம்பவம் எல்லாமே நமக்கு தெரியும். மணிமேகலை விலகுனதுக்கு அப்புறமா இந்த வார நிகழ்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் பலருடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்துச்சு. ஆனால் இப்போ வெளியாகி இருக்கிற ப்ரோமோ பார்த்தீங்கன்னா பொதுமக்களை முகம் சுளிக்கிற வைக்கிற அளவுக்கு அமைஞ்சிருச்சு. இந்த ப்ரோமோவில் ராமர் அண்டு புகழ் ரெண்டு பேருமே இணைந்து மணிமேகலையை கலாய்ச்சிருக்கிறாங்க. புகழ் தொகுப்பாளர் போலையும் ராமர் குக்கு போலையும் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ புகழ் இந்த வாரம் நாங்கள் ரெண்டு குக்குகளை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு ராமர் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நிகழ்ச்சியை விட்டே தூக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியா அர்த்தம் வரும், செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு புகழ் நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியும், நீங்கள் ஒரு தொகுப்பாளருக்கு மரியாதை கொடுங்க, இல்லைனா நிகழ்ச்சியை விட்டு வெளியே போங்க இந்த மாதிரி பேசுகிறாரு. இதுக்கு சுற்றி இருக்கிற அத்தனை பேருமே சிரிக்கிறாங்க. மணிமேகலை அண்டு பிரியங்காவினுடைய பிரச்சனை அப்படிங்கிறது அவங்கவுங்க தனிப்பட்ட கருத்து. இதை குக்கு வித் கோமாளி போன்ற ஒரு நிகழ்ச்சியில் அப்படியே அதை மிமிக் பண்ணி அதை கலாய்க்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா யாரா யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற மாதிரி இப்போ பலருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விமர்சனத்தை சொல்லிட்டு வராங்க. இந்த பிரச்சனையில் கருத்து சொல்லாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தான் பலருடைய எதிர்பார்ப்பாகவும் அவங்களுடைய கருத்தாகவும் இருக்குது. அதையும் மீறி புகழண்டு ராமர் இப்படி பண்ணியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைத்தளங்களில் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பையே வந்துட்டு சந்திச்சிருக்குது. ஆக்சுவலாக ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் மக்கள் மொத்தமாக பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, இன்னொரு வாரம் அப்படியே டேர்ன் ஆகி மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பிரியங்கா அண்ட் மணிமேகலையோட இஷ்யூ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வாரங்கள் ஆக போகுது. பட் இருந்தாலும் ஓய்ந்த பாடில்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.